மூணாவது கேள்வி, இஏஎஸ்டி ஈஸ்ட் என்பதன் கண்ணாடி பிம்பம் என்னன்னு கேட்குறாங்க. கண்ணாடி பிம்பம்னா நமக்கு என்னன்னா இந்த இஏஎஸ்டிங்கிறத கண்ணாடியில பார்த்தா இடவள மாற்றத்துடன் தெரியும். அந்த இடவள மாற்றத்துடன் தெரிகிற எழுத்து எழுத்துக்கள் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம இதை வந்து இமேஜின் பண்ணலாம், இமேஜின் பண்ணியே எழுதலாம். ஆனால் இமேஜின் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால நம்ம மிக எளிதான ஷார்ட்கட் ஒன்று தர்றேன், அதை இப்போ யூஸ் பண்ணிக்கங்க. இந்த கொஸ்டின் பேப்பரோட கடைசி பக்கத்தில் வெள்ளையாக நாங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதை கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல போய் இந்த இஏஎஸ்டி அப்படிங்கிறத அந்த பாருங்க நான் எழுதியிருக்கேன் பாருங்க, நான் ஸ்கெட்ச் எழுதியிருக்கேன், நீங்கள் பென்சிலே நல்லா டார்க்காக அழுத்தி எழுதிக்கங்க. இப்போ இஏஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி எழுதிருங்க. எழுதிட்டு என்ன பண்ணுங்கன்னா அப்படியே அந்த பக்கத்தை திருப்பி பின்னாடி பாருங்க, பின்னாடி அதனுடைய அழுத்தம் விழுந்திருக்கும். நம்ம என்ன இங்கே விளம்பிக்குவோம். இப்போ நல்லா தான் தெரியுதுன்னு நினைக்கிறேன், வீடியோ நல்லா தெளிவாக தான் தெரியுது. இதை இப்படி விளம்பிக்குவோம். இப்போ நீங்கள் முன்னாடி பக்கம் எழுதிட்டு